சின்ன சின்ன வார்த்தைகள் எல்லாம் கற்றுக்கலாம் நான் சொல்ல சொல்ல நீங்களே சொன்னீங்கன்னா ஈஸியா கற்றுக்கலாம் உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு இதை எழுத்து ஒன்று உயிரெழுத்துக்கள் ஒன்றுன்னா கத்துக்கலாம் சரியா ஆஹ் அம்மா It's me. g i l Рымб эт Ели Ереди

நமக்கு உடம்பு சரியில்லைன்னா மாத் மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிடுவோங்க அதுதான் அவ்வளோதான் வை யார் வை பாட்டி அனிதை எழுத்து ஒன்று அக் அக் ஏ சின்ன சின்ன இந்த மாதிரி நம்ம Pardon, eh? Thanks for watching! Like and subscribe!